வணக்கம் மக்களே, செல்வத்தை ஜீவிக்க மனமார்ந்த அன்போடு உங்களெல்லாம் நான் வரவேற்கிறேன். ஜீவிதாவோட பர்த்டேலேருந்து இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு மூணு நாள் வீடியோவும் சேர்த்து போட்டுறேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. நிஜமாக சென்னை வந்துட்டால் டைமே இருக்க மாட்டேங்குதுங்க. டைம் இருக்கிறப்போ எனக்கு எதுவும் பண்ண தோண மாட்டேங்குதுங்க. ஸோ காலையில் ஓரளவுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டு நம்ம கிளம்பி போய் பார்த்த படம் தான் வணங்கான். ஸோ விக்கி தான் கூட்டிகிட்டு போனான். வணங்கான் நல்லா இருந்தது, பெண்களுக்கான படம். கொஞ்சம் எனக்கு வந்து பிதாமகன் ஸ்டைல் இருந்த மாதிரி இருந்தது. பட் இருந்தாலும் இப்போது இந்த ஜென்ரேஷன்ஸ்க்கு கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நம்ம பெண் பிள்ளைகளை வச்சுருக்கிறவங்க எல்லாமே ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அது எ எந்த ஜென்ரேஷனாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அவங்களெல்லாம் ரொம்ப சேஃபாக பார்த்துக்கணும், கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணும். ஒரு நிமிஷம் கூட பெண் பிள்ளைகள் மேலே இருக்கிற கண் வந்து நம்ம அப்படி இப்படி கூட இருக்கக்கூடாதுன்ற மாதிரி அப்படி ஒரு காலகட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம். இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் என்னோடய ஜென்ரேஷனோட ஃப்ரீயாக விளையாண்டது, கண்ணாமூச்சி விளையாண்டது, ஓடி பிடிச்சி விளையாண்டது, அக்கம் பக்கத்துக்கு வீட்டுக்கு போய் விளையாண்டது, இதெல்லாம் போயிடுச்சு. எங்கள் சுரேதா பாப்பா கூட அதெல்லாம் கிடைக்கல. எங்கள் சுரேனுக்கும் அந்த மாதிரிலாம் கிடைக்கவே இல்லை. சனி ஞாயிறானா ஃபஸ்ட்டு நாங்கள் விளையாட மட்டும்தான் செய்வோம். பட்டு இப்போல்லாம் யாரையும் நம்ப முடியல. யாரையும் யா யார் சொந்தக்காரங்களையும் சரி, அக்கம் பக்கத்து வீட்லேயும் சரி, அவ்வளோ வந்து உலகம் ரொம்ப மோசமான நிலையை நோக்கி போயிட்டுருக்கு. அது ரொம்ப வருத்தமான விஷயம். அதனால் நீங்களும் வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களெல்லாம் ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க. கண்ணு காது கை வாய் இருக்கிற நம்மளே வந்து நம்மளை தற்காப்புக்க முடியல, அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்ற ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. சரி, ஒரு நல்ல படம் பார்த்த திருப்தியாக எந்திரிச்சு நல்ல மெசேஜோட எந்திரிச்சு வந்துட்டோம். கொஞ்சம் மனசு வலிச்சிச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. Because நான் வந்து வணங்கான் வந்து அங்கே ப்ரொமோஷனுக்கு வந்திருந்தார் இல்லையா, பொங்கல் திருவிழா அப்போது. ஸோ அப்போ பார்த்துட்டு மனசில் மைண்டில் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு வந்துட்டேன். பெரிய சந்தோஷம் என்னென்னா, அவர் எங்களோட கோ ஆர்டிஸ்ட்டு தான் அப்படின்னு சொன்னது தான் எனக்கு பெரிய சந்தோஷம். எங்களோட கோ ஆர்டிஸ்ட் இங்கே இருக்கிறதுல எனக்கும் சந்தோஷம்னு சொன்னார். அதெல்லாம் டிவியில் போட்டாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணிக்கு இது வந்து வணங்கானுக்கு முன்னாடியே வந்து நம்ம டேனியல் சந்தோஷ் வந்து எனக்கு சர்ப்ரைஸ் விசிட் பண்ணிவிட்டு டைரி மில்க் கொடுத்தான். சிக்ஸ் ஃபிஃப்டீன் டைரி மில்க்ஸ் இருந்துச்சு. ஏ நானே வெயிட் போட்டுட்ருக்கேன், ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி சொன்னேன். பட் வீடு தேடி வந்து கொடுத்துட்டு போனதுக்கு ரொம்ப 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 சந்தோஷப்பட்டேன் நான். என்னோடய ஃபஸ்ட்டு பர்த்டே கிஃப்ட் அதுதான். சரி, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, நம்மளை மதித்து இவ்வளோ தூரம் வந்துட்டுருக்கானே அப்படின்ட்டு. ஸோ வந்து சாப்பிட்டுட்டு போடானதுக்கு இல்லை இல்லை நான் வந்து வெளியில் அர்ஜென்ட் வேலையாக கிளம்புனேன், நீங்கள் ரெண்டு மணி வரைக்கும் நிற்பீங்கன்னு தான் சொன்னதுனால தான் நான் ஓடி வந்தேன்னு சொல்லிட்டு எனக்கு ஸ்பெஷல் சர்ப்ரைஸ் பண்ணிவிட்டு கிஃப்ட் கொடுத்துட்டு போனான். ஸோ அதுவுமே எனக்கு ரொம்ப மனநிறைவாக இருந்தது. இருபதாம் தேதியே வந்து விக்கி அம்மாவுக்கு பர்த்டே அண்டு ஜியான் இருக்கான் பாருங்கள், ஜியான் மம்மிக்கு பிரியாவுக்கும் பர்த்டே அண்டு இன்னொருத்தவங்களுக்கு வெட்டிங் டே எனக்கு தெரியாது, ஆக்சுவலாக நான் மறந்துட்டேன். சரி ஈவினிங் போகலான்னு சொல்லிட்டு ஈவினிங் போயிட்டு சர்ப்ரைஸ் கேக் கட்டிங் சொன்னாங்க. சரி விஷ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வாழ்த்திட்டு கேக்கு கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு இருந்தேன். மூணு நாளாக ஒரே கேக்காக சாப்பிட்றேன். பெரிய பாப்கார்ன் பைத்தியம்னு உங்களுக்கு தெரியும். எனக்கு ஒருத்தவங்க பாப்கார்ன் கிஃப்ட் பண்ணாங்க, அதையும் நான் சொல்லிடுறேன். அந்த பாப்கார்னையும் ஆட் பண்ணி நான் காட்டிடுறேன். இன்றைக்கி கூட நான் பாப்கார்ன் தின்னேன். ஸோ நல்லபடியாக அந்த செலிப்ரேட் பண்ணி முடிச்சுட்டு பார்த்தா என்னோடய பர்த்டே சேம் விக்கி வீட்லேயே வந்து சரத், சௌமிலா, அப்புறம் விக்கிமா, அப்புறம் விக்கி, அப்புறம் பர்ணிதா, யசோதா எல்லோரும் சேர்ந்து வர்ஜியான்னு இல்லை தூங்கிட்டான்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நல்ல விட நல்ல வருஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தேன். பண்ணிவிட்டு அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சுட்டு நான் பாட்டுக்கு நான் கிளம்பி வந்துட்டேன். பட்டு என்ன சொல்கிறது, ட்ரெஸ் எடுக்கணுங்கிறதுக்காக லைஃப் ஸ்டைலா இல்லை ட்ரெண்ட்ஸுக்கு ட்ரெண்ட்ஸுக்கு போனோம். நல்லாவே இல்லை ட்ரெஸ்ஸு. என்ன பண்ணுறது, உண்மையாலுமே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. சரி லைஃப் ஸ்டைல் போய் எடுக்கலான்னா அதுக்கு ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால அதுக்கான டைம் பற்ற மாட்டேங்குது. ஊர்லேருந்து வந்து ரெண்டு செட்டாக பிரித்து போட்டிருக்கேன் பெட்ஷீட்டை. இன்றைக்கி கொஞ்சம் துவைச்சி போட்டிருக்கேன், அது பார்த்தா தெரியும். ஸோ இன்றைக்கி வந்து இரு இது வந்து இருபத்தி ஒன்றாந்தேதி நைட் நடந்தது. அது செலப்ரேட் பண்ணிவிட்டு நல்லபடியாக ஒரு கேக் கட்டிங் நைட்டு ஒரு எயிட் தேர்ட்டிக்கு சர்ப்ரைஸ் கட்டிங்கு. நான் போட்டிருக்கிற ட்ரெஸ் எப்படி இருக்குது, அதுதான் என்னோடய பர்த்டே ட்ரெஸ். அவட்டன்னு அது டபுள் எக்ஸல் ஆகிடுச்சு. நல்லா வெயிட் போட்டேன். இப்போ எவ்வளோ தெரியுமா இருக்கேன் ஜிவி, எண்பது கிலோ இருக்கேன். ஸோ ஒர்க் அவுட் போய் ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலே இருந்தாலும் கம்மியாக இருக்காது. திரும்ப நான் வந்து கொஞ்சமாவது அட்லீஸ்ட் குறைக்கணும் அப்படின்றதுக்காக முயற்சி பண்ணுறேன். இன்னும் தீவிரமாக எதுவும் முயற்சி பண்ணல, டிசைட் பண்ணல. ஸோ மண்டேலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணுன்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் நான் பாருங்கள் ட்ரெண்ட்ஸில் போனேன், எனக்கு பிடிக்கவே இல்லை. ஆனால் எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸில் கலெக்ஷன்ஸ் இல்லை. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே அங்கே போயிட்டு வரங்காட்டியும் ஒரு ஏழு பார்சல் வந்துருச்சு. அந்த ஏழு பார்சலும் வந்து நான் எப்போ போட்டிருந்தேன், அது இப்போ தான் வந்துச்சு. பாருங்கள் பின்னாடி பெட்ஷீட் துவைச்சி போட்டிருக்கேன். இன்றைக்கி ஒரு ரவுண்டு தொ துவைச்சி போட்டிருக்கேன். ஸோ அதுதான் வந்து எல்லாம் ஒவ்வொன்றா நான் வெளியில் போய் வாங்குறதுக்கு டைமே இல்லைங்கிறதுனால எல்லாமே நான் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிடுறேன். யாரெல்லாம் என்ன மாதிரி ஆர்டர் பண்ணுறீங்க? நான் கடைக்கு போய் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுங்க. மேக்ஸிமம் இதில் தான் ஆர்டர் பண்ணிடுறேன். ஸோ ஷூட்டிங்க்கு தேவையான விஷயங்கள் வேணும் அப்படின்றதுக்காக ஒரு எட்டு பார்சல் ஆர்டர் பண்ணியிருந்தேன். சரி, நான் எப்படின்னா அமௌண்ட் இருக்கும்போதே எல்லாமே போட்டு எடுத்து வச்சுக்குவேன். பாருங்கள், இதெல்லாம் தான் நான் வாங்கினது. இனிமேல் வரப்போகிற மருமகள் சீரியல்ஸில் பார்ப்பீங்க. ஸோ நல்லா இருந்துச்சு எல்லாமே கலெக்ஷன்ஸு. இதில் இந்த ட்ரெஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, இந்த ட்ரெஸ்ஸும் பிடிச்சிருந்தது. பட் ஆனால் சைஸஸ் இல்லைன்ட்டாங்க. அது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், இது thousand seven hundred something. So வீட்டுக்கு வந்து பாப்கார்ன் மேக் பண்ணி சாப்பிட்டுட்டேன். ஃபர்ஸ்ட் டைம் பாப்கார்ன் செய்கிறேங்க. எனக்கு சத்தியமாக பாப்கார்னே செய்ய தெரியாது. நல்லபடியாக வந்துருச்சு. இந்த பாப்கார்ன் எனக்கு யார் கொடுத்தாங்கன்னா நம்ம கார்த்திக் கார்த்திக் தான் கொடுத்தாங்க. ஸோ பாப்கார்ன் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கும் பாப்கார்ன் மூணு வாட்டி வாட்டி பாப்கார்ன் செஞ்சுட்டேன். இப்போ நான் பாப்கார்ன் ஸ்பெஷலிஸ்ட் ஆகிட்டேன். எவ்வளோ ஊற்றுனா எவ்வளோ வரும் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு தெரியாமல் நிறைய கீழே எல்லாம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் அன்னைக்கு நான் என்ன சமைச்சிருந்தேன் அப்படின்னா சூடான சாதம். இதை ஃபஸ்ட்டு எடுத்து பிரித்து வச்சுருந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து கீரை பொரியல் பண்ணேன். நீங்கள் இப்போ தான் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் நான் கீரை பொரியல் பண்ணேன். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு சட்னி, ஸோ கொத்தமல்லி சட்னி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரை இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வீட்டுக்கிட்டே வந்துச்சு. ஏன் விடுவானே சரின்னு சொல்லிட்டு எனக்கு டக்குன்னு ஃபிஷ் ஃப்ரையும் ப்ரான் தொக்கும் வச்சுக்கிட்டேன். சரி ஓகே அப்படின்ட்டு. இன்றைக்கி வியாழக்கிழமையாக போச்சு. ஸோ அதனால் எல்லாேருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து வேறு சமைச்சிட்டேன். அதை அன்னையோடு முடிச்சிட்டேன். அடுத்த நாள் நம்ம சாமி கும்பிடணும், பண்ணணும், பிடிக்கணும் அப்படின்றதுனால. ஸோ வந்ததை விடக்கூடாதுன்னு சாப்பிட்டேன். இங்கே பாருங்கள், மார்னிங் ஒரு ரொட்டீன், நைட்டு நீங்கள் பார்த்தீங்க மார்னிங் ஒரு ரொட்டீன் போயிடுச்சு. இன்றைக்கும் காமிச்சா நீங்கள் கண்ணு வச்சுருவீங்கன்னு நான் காட்டல. பாருங்கள், பாப்கார்ன் பேக்கெட் இருக்குது. இது எல்லாமே நம்மளுக்கு கார்த்திக் தான் கொடுத்தாங்க. ஸோ எனக்கு பிடிக்கும்னு தெரிஞ்சு ரெண்டு பேரும் இன்றைக்கி எனக்கு கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. சர்ப்ரைஸ் வந்து நம்ம சந்தோஷ், அதுக்கப்புறம் நம்ம கார்த்திக், நம்ம விக்கி, மூணு பேரும் கேக்கு எல்லாம் சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நான் வந்து போன இடம் தான் வந்து யுவா கிளினிக். ஸோ வருஷம் ஆயிடுச்சு, சாரி நிறைய மாதம் ஆயிடுச்சு, புது வருஷம் பிறஞ்சிருச்சு, வரேன்னு சொல்லியிருந்தேன். அதனால் சரின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். அவங்க வைத்தியக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். வைத்தியம் ரொம்ப பிஸி. ஸோ வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். சரி பரவாயில்ல, கொஞ்சமாவது அட்லீஸ்ட் இனிமேல் டேக் கேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வந்து என்னமோ பாப்கார்ன் ஒரு குண்டா சாப்பிட்டுட்டேன், அது அடுத்த விஷயம். பட் இருந்தாலும் அந்த வலியை தாங்கிக்கணுமேனு வலியை தாங்கிக்கிட்டு கொஞ்சம் ஹெல்த் மேலே இனிமேல் எல்லாருமே கான்சன்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு நான் இது மூலிமா சொல்லிக்கிறேன். ஸோ அந்த பாத சிகிச்சை வந்து இது இது மூலிமா தான் வரும். வெறும் நல்லெண்ணெயை வச்சு ஒரு நாலஞ்சு ஸ்க்ரூ ட்ரைவர் மாதிரி வந்து கட்டை வச்சுருப்பாங்க. அதெல்லாமே நம்மளை வந்து அந்த பெயினை வந்து நம் என்னென்ன இருக்குது அப்படின்றத இது பண்ணிவிடுவாங்க. நான் நிறைய வாட்டி பண்ணியிருக்கேன். ஸோ வலியை வந்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும். ஸோ இது ஒரு அவேர்னஸ் வீடியோவும் கூட. ஓகே, கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். சில் வித் ஜிவியை என்ஜாய் பண்ணுங்கள். பாய், டாட்டா, லவ் you. முடிஞ்சால் நான் வந்து நாளைக்கு ஷார்ட்ஸ் போடுறேன். ஓகே,
ஸ்பெஷல் லஞ்ச் இல்லை, சிம்பிள் லஞ்சு. ஹாய், பார்த்துக்கோங்க, டைம் டைம் இல்லை. எப்போ தாண்டி டைம் இருக்குன்னு கேட்காதீங்க. இன்றைக்கி வந்து இருபத்தி மூணு, ஐயோ இருபத்தி மூணு வரமாட்டேங்குது. ஸோ இருபத்தி மூணு டைம் ஒன்றே முக்கால் ஆல்மோஸ்ட் வீடெல்லாம் க்ளீன் ஆகிட்டுருக்கு. ஸோ வாங்க பார்த்துடலாம். சாப்பாடு நேற்று வச்ச ஸ்பெஷல் சட்னி அண்ட் தயிர், ஊறுகாய். அதுக்கப்புறமேட்டு இது என்னது, இது இதோ இந்த கிழங்கு, இது என்ன சொல்கிறது, சேப்பங்கிழங்கா ஏதோ ஒரு கிழங்கு. சாப்பிட்டுட்டு ஓட போகிறேன். Bye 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 bye, love you.